LegalVoice viewers அனைவருக்கும் வணக்கம். NEOMAX வழக்கின் அப்டேட்டுகளை நம்ம சேனலில் வந்து தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்று NEOMAX வழக்கின் தொடர் விசாரணை நடைபெற்றது. இதற்கு முன்னாடி உள்ள விசாரணை வந்து 13/11/2025. அதில் அந்த சில்வர் மற்றும் தங்கம், கோல்டன் சில்வர், அதை ஏலம் விட சொல்லியிருந்தாங்க. அந்த ஏலம் வந்து 18/11/2025 அந்த தேதியில் ஏலம் விட்டு முடிச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் திரு முனியப்பராஜ் நீதிமன்றத்துக்கு தெரிவிச்சிருக்காரு. அது என்னென்னா, ஜி எத்திராஜ் கோயம்புத்தூர் அவர் 75,36,000க்கு அந்த தங்கத்தை ஏலம் எடுத்திருக்காரு. சில்வர் வந்து கோயம்புத்தூரை சேர்ந்த ஏ மாரிமுத்து அவர்கள் வந்து 15,68,000க்கு ஏலம் எடுத்திருக்காரு. அது வேல்யூ வந்து அதிகபட்ச நிர்ணய தொகை வந்து 15,51,970ன்னு சொல்லியிருந்தாங்க. அவர் 15,68,000க்கு ஏலம் எடுத்திருக்காரு. அந்த தங்கத்தை பொறுத்த வரைக்கும் 69,17,450 அப்படின்னு வேல்யூ ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. அது வந்து 715.870 கிராம் தங்கம். அது 75,36,000க்கு ஏலம் போயிருக்குது. மேலும் இதற்கு வந்துட்டு நிறுவனத்தின் இயக்குநர்கள் மற்றும் நிறுவனம் அவங்களுக்கு வந்து எந்த ஆட்சேபனையும் இல்லைன்னு நிறுவன வழக்கறிஞர் சொல்லியிருக்காரு. அந்த நேரத்தில் வந்து ஜலாலுதீன் அவர் ஏலத்தில் வந்து கவர் கொடுத்துருந்தாரு. ஆனால் ஏலம் நடத்தின தேதியில் அவரால் கலந்துக்க முடியல. அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, ஆஸ்பத்திரியில் இருந்ததுனால கலந்துக்க முடியல. அதனால் மறு ஏலம் நடத்தணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதற்கு மாண்புமிகு நீதியரசர் பரத சக்கரவர்த்தி அவர்கள் வந்து என்ன சொல்லிட்டாருன்னா, இது எல்லாமே வந்து ஓப்பனாக நடக்குது, அந்த தேதிக்குள்ளே அவர் வந்திருக்கணும், ஒருத்தர் வரலன்றதுக்காக மறு ஏலம் நடத்த முடியாது. ஆனால் இன்னமும் இப்போ அந்த ஆட்சேபனை உள்ள பொருட்கள்லாம் இருக்குது, பாதியாக பிரிச்சிருக்கிறோம். முதல்ல வந்து நிறையா இருந்தது. அந்த யாரெல்லாம் ஆட்சேபனை தெரிவித்தாங்களோ அதெல்லாம் டேன்பிட் கோர்ட்டுக்கு போயிடுச்சு. அது மீண்டும் ஏலம் விடும்போது செய்யும்போது இவர் கலந்துக்கலாம் அந்த ஜலாலுதீன் அப்படின்னு நீதியரசர் வந்து தெரிவிச்சிருக்காங்க. மேலும் இது வந்து டிடிஆ பேலன்ஸ் அமௌண்ட்டு, அவங்க ஏற்கனவே டிடி கொடுத்துருப்பாங்க. அது போக மீதி தொகை இந்த ஏலத்தொகைக்கு 15 நாளுக்குள்ளே அவங்க வந்து பணத்தை செலுத்தணும். 4/12/2025க்குள்ளே. அது வந்து RTGS பண்ணிடலாம். காம்பிட்டன்ட் அத்தாரிட்டி தகுதி பெற்ற அலுவலர் அக்கௌண்ட்டுக்கு RTGS பண்ணிடலாம். இது காம்பிட்டன்ட் அத்தாரிட்டிக்கு வந்தோடனே அவர் வந்து டேன்பிட் நீதிமன்றத்தில் ஒரு மெமோ போடுவார், இவ்வளோ பணம் எங்களுக்கு வந்துருச்சுன்னு. அவர் மெமோ போட்டோன்னே அந்த ஃபோட்டோ வீடியோ எடுத்துகிட்டு டெலிவரி ஆஃப் பொசஷன், அந்த தங்கம் மற்றும் வெள்ளி யார் எடுத்திருக்காங்க அவங்களுக்கு கொடுக்கும்போது அதை ஃபோட்டோ வீடியோ எடுத்து அதை டேன்பிட் நீதிமன்றத்தில் மதுரையில் உள்ள பொருளாதார குற்றப்பிரிவு சிறப்பு நீதிமன்றம், முதலீட்டாளர்கள் பாதுகாப்பு நல நீதிமன்றம், அங்கே வந்துட்டு ஃபோட்டோ வீடியோ எடுத்து அந்த நீதிமன்றத்துக்கு கொடுத்து ஒரு மெமோ கொடுத்துருவாங்க. அவங்ககிட்ட பொருள்களை ஒப்படைச்சிடலாம். இதோட மொத்த வேல்யூ பார்த்தீங்கன்னா 90,96,000 அந்த இதுக்கு வேல்யூ போயிருக்குது. மேலும் அந்த புகார்கள் அதை வந்து சரிபார்ப்பு, வெரிஃபிகேஷன் ஆஃப் கம்ப்ளைண்ட்ஸு, அது வந்து 24,583 முதல்ல ஃபஸ்ட்டு வந்த புகார்கள் முதற்கட்டமாக வாங்கினது. அதில் வந்து 24,336 வந்து கம்ப்யூட்டரில் அப்லோட் பண்ணியாச்சு. மீதி வந்து அதில் கொஞ்சம் சில டிஸ்பியூட் இருக்குது, பாண்டோட தன்மை, இந்த புகார் கொடுத்தவர், இந்த மாதிரி சில வெரிஃபிகேஷன் பண்ண வேண்டியிருக்கு, பெண்டிங் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அரசு தரப்பில் பொருளாதார குற்றப்பிரிவு தரப்பில் என்ன சொல்லலாம், 44,000 கம்ப்ளைண்ட் செகண்ட் வாங்கியிருக்கிறோம். அதில் வந்து 24,000 கம்ப்ளைண்ட் வந்து வெரிஃபை பண்ணிட்டோம், அதாவது சரிபார்ப்பு முடிஞ்சது. அதில் 23,803 அது வந்து கம்ப்ளீட்டாக நம்ம வெரிஃபை பண்ணி முடிச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிறுவன தரப்பிலிருந்து ஆட்களை அனுப்பணும், அனுப்புனா நாங்கள் இதெல்லாம் பண்ணிடுறோம் சொல்லலாம். நிறுவன தரப்பில் நாங்கள் வந்து ஆட்களை அனுப்பிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ 3,700 இன்னும் 3,700 புகார்கள் வந்து தனியாக வச்சுருக்கோன்னு சொல்லியிருக்காங்க. அதைத் தொடர்ந்து இது சம்மந்தமாக நீதிமன்றத்தில் ஆஜராகிற வழக்கறிஞர்கள் தொடர்ந்து வந்து வெப்சைட்டில் பார்க்க முடியல, எங்களுக்கு தெரியல, அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. அது வெப்சைட்டில் பார்க்கட்டும். யாரெல்லாம் வெப்சைட்டில் பார்க்க முடியலையோ அவங்க வந்து நேரடியாக விசாரணை அதிகாரி, இன்வெஸ்டிகேட்டிங் ஆஃபீஸர் ஐஓ, பொருளாதார குற்றப்பிரிவு, அங்கே போய் ஆஜராகலாம். அவங்களுக்கு அவங்க சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா ஒரு பென்ட்ரைவ் வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். வெப்சைட்டில் பார்க்க முடியலன்னு சொல்கிறவங்க நேரடியாக பொருளாதார குற்றப்பிரிவு ஆஃபீஸுக்கு போனீங்கன்னா அவங்களுக்கு ஒரு பென்ட்ரைவ் கொடுத்துருவாங்க. அந்த பென்ட்ரைவ் வாங்கி அவங்க பார்த்துக்கணும். மேலும் அந்த சாஃப்ட்வேர் அதை பொறுத்த வரைக்கும் அது வந்து என்ஐசி அல்ல என்ஐசின்னு ஒன்று இருக்குது, நேஷனல் இன்ஃபர்மேட்டிக்ஸ் சென்டர், அதான் இ கோர்ட்டு, கோர்ட்டில் உள்ள இதுவே இ கோர்ட்டு இதெல்லாம் வந்து அந்த நிக்கு தான் பண்ணுறாங்க. அவங்க இல்லாமல் நம்ம அந்த மாநில அரசை வச்சு டிஎன்இகா அதை வச்சு தனியார் ஒரு நிறுவனத்தை வச்செல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறோம். அது டே டு டே பேசிஸில் எஸ்பி, ஐஜி, டிஐஜி, ஏடிஜிபி மற்றும் நான் உட்பட அப்படின்னு பிபி சொல்கிறாரு. பிபி எல்லாம் உட்காந்து டே டு டே பேசிஸ், அதாவது தினமும் நாங்கள் அதை பார்த்துட்ருக்குறோம், அது சீக்கிரம் வந்துடும், ஒரு 2 வார காலத்துக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லும்போது மனுதாரர்கள் தரப்பில் சில ஆட்சேபனைகள் வந்தது. இவ்வளோ லேட்டு தேவையில்லைன்ட்டு அந்த ரெரா குரூப்பு அவங்களும் சாஃப்ட்வேர் சம்மந்தமாக எங்கேட்டே இருக்க அதை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது அதை பண்ண முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஒரு வக்கீல் ஆஃபீஸுக்கு வந்து 2 மணி நேரத்தில் சாஃப்ட்வேர் நம்ம ரெடி பண்ண முடியாது, ரெடிமேட் சாஃப்ட்வேர். ஆனால் இங்கே வந்து அப்படி கிடையாது. இங்கே வந்து பெர்மிஷன் வாங்க வேண்டியிருக்கு. அரசோட 3 துறைகளில் பெர்மிஷன் வாங்க வேண்டியிருக்கு. அந்த புரோட்டோக்கால் ஃபாலோ பண்ண வேண்டியிருக்கு. அது மேண்டேட்ரி, அது கட்டாயம். அந்த புரோட்டோக்கால்லாம் கட்டாயம் ஃபாலோ பண்ணணும், அதை பின்பற்ற வேண்டும். அதனால் இது ஆக தான் செய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் இது சம்பந்தமாக தொடர்ந்து விவாதங்கள் வைக்கப்படும் போது இது எல்லாமே வந்து யாருக்கு வெரிஃபிகேஷன், அதாவது சரிபார்ப்புக்கு தான் அந்த சாஃப்ட்வேரை கொண்டு வந்து எல்லாரும் அவங்கவுங்க இருந்த இடத்துல அப்லோட் பண்ணி பண்ணணும்னு சொன்னோம். ஆனால் அதுக்குள்ளே மேனுவலாகவே நேரடியாகவே இதை வெரிஃபிகேஷன் முடிச்சிட்டாங்க. மேலும் இது வந்து ஃபிசிக்கலாக மேனுவலாக நேரடியாகவே இந்த சரிபார்ப்பு பணிகள் கிட்டத்தட்ட முடிவடையும் நிலைக்கு வந்துருச்சு. அதனால் அதை பற்றி பார்க்க வேண்டியதில்லை. ஆனால் அது டிஸ்பர்சிங் தி அமௌண்ட், பின்னாடி பணம் கொடுக்கறதுக்கு இந்த சாஃப்ட்வேரை யூஸ் பண்ணலாம். அந்த மொத்த பணம் சொத்துக்களை ஏலம் விட்டு கொண்டு வந்து பண்ணுறதுக்கு நம்ம பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நீதியரசர் ஒரு கருத்து தெரிவிச்சிருக்காரு. மேலும் அடுத்த ஹியரிங்கில், அடுத்த விசாரணைக்கு பிறகு, அடுத்த விசாரணைக்குள்ள இதெல்லாம் முடிச்சிருவோம், அந்த வெரிஃபிகேஷன் முடிச்சிருவோம், சாஃப்ட்வேர் வேலையை முடிச்சிருவோம். ஆனால் இன்னும் 2 வாரங்கள் சாஃப்ட்வேருக்கு எங்களுக்கு தேவை, அதுக்குள்ளே முடிச்சிடுறோம். அந்த 5/12 நாங்கள் சாஃப்ட்வேர் என்ன ஆயிருக்குன்ற ரிப்போர்ட்டை வந்துட்டு நீதிமன்றத்திற்கு சொல்கிறோம் அப்படின்னு வந்து அரசு தரப்பில் வந்து இவர் சொல்லியிருக்காரு பிபி முனியப்பராஜ். நீதியரசர் வந்து என்ன சொன்னார்னா, 6000 கோடிக்கு சொத்து இருக்குது, 6000 கோடி கம்ப்ளைண்ட் இருக்குது, கம்ப்ளைண்ட் 6000 கோடிக்கு இருக்குது, நிறுவனத்தார் சொல்கிறாங்க சொத்து 6000 கோடி போகும்னு. அப்போ நம்ம வந்துட்டு வேறு எதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை, இந்த ஏலம் நடவடிக்கைக்கு போகலாம் அப்படின்னா அடுத்த வாய்தாக்கு பிறகு அசையா சொத்துக்கள் அது ஏலம் விட போகிறோம், நாங்கள் அசையா சொத்துக்களை ஏலம் விடுற நடவடிக்கைகளை எடுக்க போகிறோம் அப்படின்னு வந்து அரசு தரப்பு வழக்கறிஞர் நீதிமன்றத்தில் தெரிவிச்சிருக்காரு. மேலும் சில முதலீட்டாளர் தரப்பு வழக்கறிஞர்கள் இந்த ராமமூர்த்தி அவர் பேரில் சொத்து இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அரசு தரப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ராமமூர்த்தி மனைவி கமலா அவங்க பேரில் வந்து 2014 மனோஜ்குமார்ன்றவர்கிட்ட வாங்கியிருக்காங்க. அது 38.34 ஏக்கரு. அதற்கப்புறம் 2014 திருவருள் செல்வமணி அவருக்கு பவர் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் அது வந்து விற்றுட்டாங்க, 2023க்கு முன்னாடியே விற்றுருக்காங்க. அதில் 24 ஏக்கர் இருக்குது. இதெல்லாம் நாங்கள் வெரிஃபை பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லும்போது கடுமையான ஆட்சேபனைகள் எழுந்தது. அதைத் தொடர்ந்து இதெல்லாம் ஃபாலோ பண்ணுறோம், அது காவல்துறை அதிகாரி விசாரிக்காமல் நடவடிக்கை எடுத்துட்டாருன்னு சொல்லி சில வழக்கறிஞர்கள் பேசுகிறத ஏற்றுக்க முடியாதுன்னு பிபி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக அப்ஜெக்ஷன் தெரிவித்தார். அவங்க வந்து வெரிஃபை பண்ணுறாங்க. அதுக்கு மேலே உங்களுக்கு ஆட்சேபனை இருந்தால் அதுக்கு வந்து நீங்கள் மேல்முறையீடு தான் போக முடியும். டு சேலஞ்சு அவங்களுக்கு வந்து சொத்துக்களை அவங்க சொத்து அப்படின்னு சொல்கிறாங்கன்னா நீங்கள் மேல்முறையீடு தான் போக முடியும்னு சொன்னாங்க. அப்போ மீண்டும் இவர்கள் வந்து கிரீன் ராயல் போடியில் உள்ள ரிசார்ட்டு அதை அட்டாச் பண்ணலை அப்படின்னு சொல்லி ஆர்கியூ பண்ணும்போது பிபி ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இவங்க ஒரு சொத்தை மட்டுமே தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காங்க, ஒரு குறிப்பிட்ட நபரோட சொத்தை மட்டுமே தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு ரொம்ப கடுமையாக ஆட்சேபனை தெரிவித்தார். ஐஓ விசாரணை அதிகாரி, இன்வெஸ்டிகேட்டிங் ஆஃபீஸர் விசாரிக்கல நீங்கள் எப்படி சொல்ல முடியும்? நாங்கள் எல்லாம் விசாரிச்சிருக்கிறோம், எல்லாம் ரிப்போர்ட்டெல்லாம் வாங்கியிருக்கிறோம், எல்லாம் பண்ணுறோம், அதில் உங்களுக்கு ஆட்சேபனை இருந்தால் நீங்கள் மேல்முறையீடு பண்ணுங்கன்னு இருக்காரு. நீதியரசர் அதில் என்ன சொல்கிறாருன்னா, இது வரைக்கும் வந்த சொத்துக்கள் எல்லாத்தையும் வந்து வேல்யூ பண்ணி முடிஞ்சது, வேல்யூ பண்ணாத சொத்துக்களை தனியாக இன்னொரு லிஸ்ட் ரெடி பண்ணுங்கள், அதை இவ்வளோ நாள் ஏன் வேல்யூ பண்ணலை, இந்த லிஸ்ட் இதுக்குள்ளே ஏன் வரல, இப்போ ஃப்ரெஷ்ஷாக வர்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னு ஒரு ரிப்போர்ட்டை ரெடி பண்ணி நீதிமன்றத்திற்கு நீங்கள் தாக்கல் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மேலும் அந்த 5/12 விசாரணைக்கு வரும்போது 215 வராது, 5/12 வந்து நான் வேறு பெஞ்சுக்கு போகலாம், ஏன்னா இந்த மாதம் 11வது மாதம் கடைசி 30ஆம் தேதி அதோட வந்து இந்த பெஞ்ச் முடிஞ்சிடும். அப்புறம் டிசம்பர் மாதம் வந்து மீண்டும் ரோஸ்டர்னு சொல்லுவாங்க. 3 மாதத்துக்கு ஒரு தடவை ஹைகோர்ட்டில் நீதிபதிகள் நீதியரசர்கள் மாற்றம் இருக்கும். அதனால் நான் பெஞ்சில் இருக்கேனா, தனியாக இருக்கேனா, அல்லது சென்னையில் இருக்கேனா, மதுரையில் இருக்கேனான்னு தெரியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. சொல்லும்போது நான் ஒருவேளை மதுரையில் போனால் மதுரையில் உள்ள பிபி ஆஜராவார் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லும்போது இந்த முனியப்பராஜே பிபி அவர்கள் வரலாம், அவர் மதுரைக்கும் வரலாம் அப்படிலாம் ஆர்கியூ பண்ணியிருக்காங்க. இதைத் தொடர்ந்து இந்த வழக்கானது 5/12/2025 அந்த தேதிக்கு ஒத்தி வைக்கப்பட்டுள்ள. அன்றைக்கி காலைல 10:30க்கு இந்த வழக்கு எடுக்கும். இது வரைக்கும் 2:15க்கெல்லாம் எடுக்கிறாங்க. அந்த தேதியை பொறுத்த வரைக்கும் காலைல 10:30க்கு போடுவோம். அப்புறம் அந்த வசதியை பொறுத்து காலையில் விசாரிக்கிறதா இல்லை தொடர்ந்து மதியம் விசாரிக்கிறான்றலாம் நாம் பார்க்கலாம் அப்படின்னு மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் வந்து இன்றைக்கி உத்தரவுகளை பிறப்பிச்சிருக்காங்க. அதைத் தொடர்ந்து வழக்கானது 5/12/2025 அன்று விசாரணைக்கு வரும். மேலும் அந்த பெஞ்சமின் அவரோட சொத்துக்களை கொடுத்துருக்கோம், அது இன்னும் வேல்யூ பண்ணலை, அந்த சொத்து சம்மந்தமாக விசாரிக்கலை, அது ஜப்தி பண்ணலை அப்படின்னு ஆட்சேபனை வரும்போது அது வெரிஃபிகேஷனில் இருக்குது, விசாரிச்சுட்டு இருக்கிறோம், சரிபார்த்துட்டு இருக்கிறோம், அதில் உரிய முடிவு எடுப்போம் அப்படின்னு சொல்லி பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் நீதிமன்றத்தில் தெரிவிச்சிருக்கார். மேலும் நீதியரசர் என்ன சொல்லியிருக்காருன்னா, வேறு பெஞ்சுக்கு, அதாவது வேறு வழக்குகளை விசாரிக்கும் அமர்வுக்கோ அல்லது 2 நீதிபதிகள் கொண்ட அமர்வு டிவிஷன் பெஞ்சு அங்கேயோ அல்லது மதுரைக்கோ எங்கே மாற்றினாலும் இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் எங்கிட்ட தான் இருக்கும். அதாவது பரத சக்கரவர்த்தி அவர்களிடம், பரத சக்கரவர்த்தி அவர்கள் தான் இந்த வழக்கை விசாரிப்பார், அவர் எந்த போர்ட்போலியோவுக்கு மாற்றினாலும் அப்படின்றத கிளியர் பண்ணியிருக்காரு. ஏன்னா இது ஸ்பெஷலி ஆர்டர்டு மேட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வழக்கை இவர் தான் விசாரித்து தீர்ப்பு கொடுக்கணும்னு இவருக்கு வந்து தலைமை நீதிபதி ஒதுக்கிட்டார். அதனால் இந்த வழக்கு முடியும் வரை அவர் இந்த ஜாமீன் ரத்து வழக்குகள் மட்டும் அதை வந்து இவர் தான் விசாரிப்பார், மாண்புமிகு நீதியரசர் பரத சக்கரவர்த்தி அவர்கள். மேலும் அந்த வழக்கறிஞர் ரஜினி அவர்கள் வந்து என்ன சொன்னாங்கன்னா, அந்த 23,000 ஃபஸ்ட்டு செட்டு, அந்த ஃபஸ்ட்டு இதில் வரும் 24,583 அவங்களுக்கு மட்டும் முதல்ல கொடுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது நீதியரசர் என்ன சொல்கிறாருன்னா, இது ப்ரோரேட்டா, எவ்வளோ பணம் இருக்குது, எவ்வளோ கம்ப்ளைண்ட் வந்திருக்குது, அவங்களுக்கு எத்தனை சதவீதம் பிரித்து கொடுக்கணும் அப்படி தான் பார்த்து கொடுக்க முடியும். அதனால் ஃபஸ்ட்டு பேஸில் வந்து 44,000 சொச்சம், அந்த 24,000 சொச்சம், அப்போ இதெல்லாம் சேர்ந்து எவ்வளோ வருதுன்னா கிட்டத்தட்ட ஒரு 70,000 வருது. அது எல்லாருக்கும் சேர்த்து தான் ப்ரோரேட்டா கொடுப்போம். இது ஏறிடுச்சா ஏறல எல்லாம் வெரிஃபை பண்ணி நீங்கள் 5/12/2025க்குள்ளே எல்லோரும் நீதிமன்றத்திற்கு தகவல் சொல்லிடணும். 5/12/2025க்கு பிறகு என் புகார் ஏறி இருக்கு ஏறலை அந்த மாதிரி எந்த இதையும் நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன், அந்த 5/12க்குள்ளே இதெல்லாம் சரி பண்ணிடணும் அப்படின்னு வந்து நீதியரசர் அவர்களும் தெரிவிச்சிருக்காரு.
அப்போ இந்த 70,000 பேருக்கும் ஃபஸ்ட்டு பேஸ் ஒரே செட்டில்மெண்ட்டாக தான் நடக்கும். மேலும் அந்த இரண்டாவது பதிவு செய்யப்பட்ட எஃப்ஐஆர், அதாவது புதியதாக போடப்பட்ட அந்த எஃப்ஐஆர், அதுக்கு குவாஸ் பெட்டிஷன், அதை ரத்து செய்ய சொல்லி இவங்க தாக்கல் செஞ்ச மனு, அந்த நிலைமை என்னாச்சு அப்படின்னு நீதியரசர் கேட்கும்போது நிறுவனத்தின் வழக்கறிஞர் வந்து பாலசுப்ரமணியம் கமலக்கண்ணன் அவங்க ரெண்டு பேருக்கு வந்து மதுரையில் தாக்கல் செஞ்சுருக்கிறோம். அங்கே வந்து அந்த மனுவை இங்கே அனுப்பணும்னு சொல்லியிருக்கிறோம். இன்னும் அந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆர்டர், நிர்வாக தரப்பு உத்தரவுன்னு சொல்லுவாங்க, தலைமை நீதிபதி கையெழுத்து போட்டு இவருக்கு அனுப்பணும் மாண்புமிகு நீதியரசர் பரத சக்கரவர்த்தி அவர்களுக்கு. அதுக்கு ஆனரபிள் சீஃப் ஜஸ்டிஸ் இன்னும் அதை சைன் பண்ணலை. சைன் பண்ணோன்னே இந்த நீதிமன்றத்தை தெரிவிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நீதியரசர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, எப்போ நம்பராகி வருதோ உடனே நீதிமன்றத்தில் தெரிவிங்க, உடனடியாக அதை விசாரணைக்கு எடுத்துக்கொள்வோம். அந்த புதிய வழக்கை ரத்து செய்வது, அதாவது குற்ற எண் 1/2025 மதுரை பொருளாதார குற்றப்பிரிவு போலீசாரால் போடப்பட்டு அந்த முத்துக்குமாரன் கைது செய்யப்பட்ட வழக்கு, அது வந்து எப்போ தலைமை நீதிபதி அனுமதி கொடுக்குறாரோ அப்போ உடனடியாக விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதைத் தொடர்ந்து நம்ம இந்த வழக்கின் போக்குகளை உங்களுக்கு தெரிவிப்போம். நன்றி, வணக்கம்.